வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ YouTube Tips Tamil ல இன்னைக்கு சோஷியல் மீடியாவுக்கு எதிரான ஒரு சட்டம், YouTuber's எல்லாம் வாயை திறக்க முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் வந்துச்சு. பட் அந்த சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது மத்திய அரசு. நாங்கள் வேறு மாதிரியாக அதை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதற்கு ஒரு பலத்த எதிர்ப்பும் வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த வகையில அந்த சட்ட திருத்தம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணங்கள் என்ன, ஏன் அதை நிறுத்தினாங்க அப்படிங்கிறத தான் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சோசியல் மீடியாவுக்கு எதிரான பிராட்காஸ்ட் சட்டம், இது வந்து ஒரு பில் வந்தது. அந்த பில் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம். அதாவது ஒரு யூடியூபரோ அல்லது சோசியல் மீடியால பேசுறவரோ அல்லது மீம்ஸ் போடுறவரோ ஒரு வரையறைக்குள் வர வேண்டும், ஒரு அசோசியேஷன்ல மெம்பரா இருக்கணும். அந்த மஸ் அந்த மெம்பர்ஸ் வந்து ஏதாவது தவறு செய்தால் அந்த அசோசியேஷன் பொறுப்பு. நீங்க தவறு செய்தால் உங்களை வந்து யூடியூப்ல இருந்து நீக்குவதோ அல்லது நீங்க சோசியல் மீடியால அதுக்கப்புறம் போஸ்டே போட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு சட்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது இதனோட ஆரம்ப அறிகுறி என்ன அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு எல்லா இடங்கள்லையுமே சோசியல் மீடியா முழுக்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்புக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது பிராட்காஸ்ட் சட்டம் வந்தது அப்படின்னா யாருமே கருத்துரிமை பேச்சுரிமை எல்லாம் போயிடும் அப்படிங்கிறது. இதுக்கு எதிராக வழக்கு கூட போடலாம் ஆக்சுவலா. ஏன்னா நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேன்னு கொண்டாடுறது, நாளைக்கு எழுபத்தி எட்டாவது இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறதே கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரத்துக்கு தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா எங்களுடைய ச எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் நடத்த முடியாது, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் நீங்க ரன் பண்ண முடியாது, இன்ஸ்டால உட்காந்து பேச முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு வரையறைக்குள் உட்படும் அப்படின்னா நீங்க மிகப்பெரிய அளவுல கருத்துரிமையும் பேச்சுரிமையும் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்ததுங்க. இந்த சட்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால நிறைய பேசிட்டு இருந்தாங்க. எல்லா இந்த ஆல் ஓவர் இந்தியா வந்து இதுக்கு இதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தான் தெரிவிக்கப்பட்டது. ஸோ அதனால இந்த தற்போதைக்கு இந்த சட்டம் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த எதிர்ப்புக்கு தலை வணங்குகிறோம், ஏன்னா இது இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் மக்களுக்கு எதிராக செய்ய மாட்டோம், ஆனால் வேற ஒரு வேற மாதிரியான ஒரு ச சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் அது அதோட சாராம்சம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சட்டங்கள் பேச்சுரிமையை பேச்சுரிமைக்கு எதிரானது, கருத்துரிமைக்கு எதிரானது அப்படிங்கிறது தான். அதாவது பேசலாங்க, பட் யாராவது வன்முறையா பேசினாங்க இல்லை ஒருவரை பற்றி தரக்குறைவா பேசினாங்கன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுங்க, நான் வேணான்னு சொல்ல. பட் பேச்சுரிமையே வந்து தடுக்கப்படும், நீங்க பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சரியாக இருக்காது. அப்படிங்கிறதுனால இந்த பிராட்காஸ்ட் பில் அப்படிங்கிறது வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா சோசியல் மீடியா சேனல்லையும் பேசிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து இப்போ ஒன்றிய அரசுக்கு கேட்டிருக்கிறது. அதனால இதை நிறுத்தி வைக்க முடிவு செய்திருக்கிறதுன்னு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் நம்ம இதை பேசிட்டு இருக்கோம். ஒரு சட்டம் இங்கே வருகிறது என்றால் அந்த சட்டத்திற்கான வரைமுறைகள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க பேச்சுரிமையே பேசவே கூடாது அப்படின்னா இப்ப அமெரிக்கால இருக்கிற சுதந்திரம், அதாவது உலகிலேயே ஜனநாயக நாடு அப்படின்னா இந்தியா தான். இந்தியா தான் முதல் ஜனநாயக நாடு. மற்றதெல்லாம் அப்புறம் தான். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு உரிமைகளை, பேச்சுரிமைகளை கொடுத்துருக்கோம். பட் அதே நேரத்துல இந்த மாதிரியான சட்டங்கள் வந்தது அப்படின்னா இது சர்வாதிகார நாடாக மாறிவிடும் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அந்த வகையில இந்த மாதிரியான சட்டங்கள் இந்தியாவின் இந்தியாவில் இருக்கிற பத்திரிகையாளர்களோட சுதந்திரத்துல சுதந்திரத்தை கழுத்தை நெரிக்கிற மாதிரியான ஒரு செயல். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது இந்தியா என்கிற நாடு சுதந்திர நாடாக கருதப்படாது, ஒரு சர்வாதிகார நாடாக கருதப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குங்க. அதாவது நீங்க ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு சட்டம், அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு பிசினஸ் பண்ணணும்னா நீங்க உடனே ஜிஎஸ்டி கட்டணும். அதாவது இப்படி மக்களை வந்து வஞ்சித்து பணம் சம்பாதிக்கிற ஒரு அரசாகத்தான் இந்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில் இது ஒரு மோசமான ஒரு அரசாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குங்க. பட் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் கருத்துரிமை, பேச்சுரிமை வரவேற்கப்பட வேண்டும். ஆனால் இது தரக்குறைவாக பேசுபவர்கள், தரங்கெட்டு பேசுபவர்களையும் நீங்கள் வடிகட்ட வேண்டும்ங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. பட் அதற்காக பேசுறவங்களையும் நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சோசியல் மீடியா அவேர்னஸ் கொடுங்க, தவறு செய்பவர்களை எச்சரியுங்கள், அவர்களை கைது செய்யுங்க, விசாரிங்க, என்ன வேணா பண்ணுங்க. தரக்குறைவா பேசுறவங்க, தரங்கெட்டு பேசுறவங்க. பட் நீங்க நியாயமா ஒரு யூடியூப் சேனல் நடத்துறவங்களை போய் இல்ல இல்ல நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஸோ அது வந்து சரியான ஒரு அணுகு அணுகுமுறை கிடையாது. இங்க வந்து பேச்சுரிமையும் கருத்துரிமையும் நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நம்முடைய சு சுதந்திரத்தோட அடிப்படையில கொடுக்கப்பட்டது, நம்மளோட சட்டத்தின் அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அம்பேத்கர் கூட அடிக்கடி சொல்வார், அதை நீங்க உங்க பே ஒரு ஒரு என்ன ஒரு மக்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அரசுக்கு எதிரான போராட்டமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்தும் போது உங்களுடைய கருத்துக்கள் அந்த அரசுக்கு எதிராக இருந்தாலும் அந்த மக்களுக்கு நன்மை பயக்கிற விதத்துல நீங்க அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த சட்டம் நமக்கு நிச்சயமா தேவை அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வரும். அதாவது ஒரு மக்கள், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான ஒரு சட்டமாக அது இருக்கும் பட்சத்துல அது ஆதரிக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு தான் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு. அதாவது சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முஸ்லீம் லா வேற, முஸ்லீம் மேரேஜ் லா வேற, கிறிஸ்டியன் மேரேஜ் ஆக்ட் வேற, இந்து மேரேஜ் ஆக்ட் வேற. ஆனா இப்ப எல்லாத்தையும் ஒன்னாக்கி ஒரே சிவில் சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. பட் அதுவே வந்து மக்களுக்கு எதிரானது தானே. ஸோ இந்த மாதிரியான சட்டங்கள், சட்ட திருத்தங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையற்ற குழப்பத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொருவருக்கும் மத அடிப்படையில் அவங்க மதத்துல வேறு மாதிரியான முறைப்பாடுகள் இருக்கலாம், நம்ம இந்து மதத்துல வேறு மாதிரியாக இருக்கலாம், எல்லா மதத்திலும் வேறு வேறு மாதிரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு ம ஒரு சட்டத்தை வைத்து இதை அடக்குமுறையாக செயல்படுவது அப்படிங்கிறது தவறு. அதே போல பிராட்காஸ்ட் பில்லை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்க ஒரே ஒரு மீம்ஸ் ஒரு பேஜ் போடுறீங்க, அதுலயே கருத்துக்கு தவறான கருத்தாக இருந்தால் அது கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிறாங்க. அது மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து நான் பார்த்துருக்கேன். ஒரு அது திராவிட மாடல் அப்படின்னு போட்டு அந்த திராவிட மாடலை கேவலப்படுத்துறது, சங்கிகளை கேவலப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாமே வரதான் செய்யுது. பட் அது அதை அதுக்கெல்லாம் வார்ன் பண்ணி அவங்களுக்கு ஃபைன் போடணும். அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போச்சு அப்படின்னா அவர்களை கைது செய்வதும் தயங்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் ஒரு என்ன சொல்றது, ஒரு பிராட்காஸ்ட் பில் அப்படிங்கிறது அந்த மாதிரி வரலாமே தவிர, அதாவது ஒரு வரையறை இருக்கணும். கருத்துரிமை பேச்சுரிமைக்கெல்லாம் தடை கிடையாது. ஆனால் யாராவது தரக்குறைவாகவும் தரம் கெட்டு பேசுறவங்களையும் நாங்கள் இந்த மாதிரி கண்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சட்டம் கொண்டு வாங்க. இல்லை இருக்கிற சட்டத்திலேயே அதை கூட நீங்க மே மேனேஜ் பண்ணுங்க. பட் அதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு சுதந்திரமான ஒரு பேச்சு, சுதந்திரமா வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. பட் ஆனால் ஒரு அசோசியேஷனுக்கு கீழே வந்து அவங்க வந்து அப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது நீங்க பணம் சம்பாதிக்கிறதே வேஸ்ட். எல்லாத்தையும் அவங்களுக்கு செலவு பண்ணிட்டு போயிருவீங்க. ஸோ உங்களுக்கு வருமானம் இருக்கு, அப்புறம் எதுக்கு யூடியூப் சேனல் வச்சுக்கணும் யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்காக, இல்லையா? ஸோ அந்த மாதிரி போயிடும் அது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு வரையறைப்படுத்தணுங்கிறது ஓகே. ஆனால் வரையறைப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த ஒரு நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு, அதெல்லாம் பேன் பண்ணுங்க. பேன் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணுங்க. அதே போல தரக்குறைவாக பேசுறவங்க, கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றவங்க, அவங்களெல்லாம் வார்ன் பண்ணி தூக்கி உள்ள போடுங்க. அதுக்கப்புறம் நீங்க மற்ற விஷயங்களை கொண்டு வாங்க, நாங்க ஏத்துக்கிறோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கருத்துரிமையிலும் பேச்சுரிமையிலும் அரசு தலையிடக்கூடாது அப்படிங்கிறது ஆணித்தனமா சொல்லக்கூடிய ஒரு நபர் நான். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நான் இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, யாரா இருந்தாலும் உங்களுடைய கருத்துரிமை பேச்சுரிமை அது ஒரு வல்கரா மாறிடக்கூடாது. பட் அது வரைக்கும் ஒரு எதிர்ப்பு குரல் எழுப்பவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதும் தவறான ஒரு விஷயம் தான். பட் அந்த வகையில நம்ம பிராட்காஸ்ட் பில் வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி. ஸோ யூடியூபர்கள் சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. So ஆதரவு அளிக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all.